இப்போ வந்து சொந்தங்களே, எனக்கும் அந்த பிள்ளைக்கு சண்டை வர்றதுக்கு வேலையும் இல்லை, வாய்ப்பும் இல்லை, அதுக்கு எந்த தொந்தரவும் கிடையாது. அந்த பிள்ளைகிட்ட நான் 24 மணி நேரமும் ஒரு நிமிஷம் கூட அந்த பிள்ளைகிட்ட பேசினதே கிடையாது. என் மகன் பேசினதே கிடையாது. ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில் ஏதோ என்னமோ வீடை கட்டிட்டோம், வாசலை கட்டிட்டோம், எல்லாம் பண்ணிட்டோம். ஒரு குடும்பம் இருந்தால் இப்படி ஒரு பொம்பளை இருந்துச்சுன்னா சண்டை சத்தம் வரத்தான் செய்யும். ஏதோ ஒரு வந்த சண்டை போன சண்டை அதெல்லாம் மறந்துட்டு, நமக்கு அப்பா கிடையாது, நமக்கு புருஷனை வேணான்னு விட்டுட்டு வந்துட்டோம். அந்த பிள்ளை சொல்லுது, அந்த பிள்ளைய வந்து 15 வயசில் கட்டி கொடுத்தேன். அந்த பிள்ளை சொல்லுது, 11 வயசில் கட்டி கொடுத்தோம்ன்றது. எப்போ சொல்லுது? 11 வயசில் கட்டி கொடுத்தோம்ன்றது. அப்போ எங்கள் வீட்டுக்காருக்கு சீரியஸாக இருக்கார். சுகர், ரொம்ப சுகர் முத்தி போய் அவரவும் அவங்க வீட்டாளுங்க பார்க்க மாட்டாங்க. நான் அந்த பிள்ளைகளை வச்சுட்டு என்ன பண்ணேன், வேலைக்கு போவேனா, சோறு காய்ச்சுவேனா, இந்த பிள்ளைகளை பார்ப்பேனா, இப்படி இப்படி போயிட்டு இருந்துச்சு காலம். அப்போ திடீர்னு அந்த பிள்ளை வயசுக்கு வந்து ஒரு 3 வருஷம், 3 வருஷம் கழிச்சு, 4 வருஷம் கழிச்சோ, 15 வயசு வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டுக்காரரே, வளரு, நான் செத்து போயிடுவேன், நீ பாவம், உனக்கு ஒன்றும் தெரியாது, அதனால் இந்த பிள்ளைய உங்கள் தம்பிக்கு கட்டி கொடுத்துருன்னு சொல்லி இந்த ஆள் திடீர்னு பேசி, திடீர்னு எங்கள் சொந்தக்காரங்களாம் வந்து, அவங்களுக்கு தான் அறிவு வேணாம், சின்ன பிள்ளையா இருக்கு வேணாம் அப்படின்னு சொல்லலை யாரும். இந்த ஆள் வந்து இப்படி சொல்லி இந்த கட்டி வச்சிட்டார். கட்டி வச்சுட்டா பிள்ளை பெத்தையில, பிள்ளை பெத்தையில, பிள்ளை பெறாமல் இருந்தியா? இல்லை போயிட்டு கல்யாணம் முடிச்சுட்டு ஒரு வாரத்தில் ஓடியாந்துட்டியா? இல்லை அன்னைக்கு நைட்டே ஓடியாந்துட்டியா? இல்லையே, சின்ன பிள்ளை 11 வயசில் கட்டி கொடுத்துட்டாங்க. கட்டி கொடுத்துட்டோம், 10 வயசுலேயே கட்டி கொடுத்துட்டோம்ப்பா. 10 வயசுலேயே கட்டி கொடுத்தோம்னா பிள்ளை பெத்தையில. அப்போ பிள்ளை பெற்றுட்டோம்னாக்கா ஒரு குடும்பத்துக்கு தலைவி இருந்து ஆகணும்ல. நான் அவள் வந்து 4 மூலையை பார்க்க மாட்டாள். பக்கத்து வீடு, பக்கத்து வீடு, அந்த வீடு, இந்த வீடு, இவங்க அப்படி இருக்காங்க, இவங்க அப்படி இருக்காங்க, அவங்க அப்படி இருக்காங்க, இப்படியே நாலா வீதியை சுற்றி பார்த்து கடைசியில் ஒரு சில விஷ தந்துகள், குடும்பத்தை அழிக்கிற விஷ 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 தந்துகள். ஏய், உங்கள் மாமே கிழவன், உங்கள் மாமே கிழவன், அவன்கிட்ட போய் வாழ்கிற, அவங்க மாமன் கிழவன் இப்படின்னு சொல்லி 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 இந்த பொண்ணு ஐயோ நம்ம குமரி கிழவன் கம்பு ஊண்டி பல்லெல்லாம் உதிர்ந்து நடக்க முடியாமல் கண்ணு தெரிய முடியாமல் அப்படியே ரோட்டில் அப்படியே திரிகிறான் அந்த பையன். அவன் என் கூட பிறந்தவன். அவன் தான் இன்னும் இளந்தாரி மாதிரி அழகாக இருக்கான், அழகாக இருக்கான் என் கூட பிறந்தவன். அது கொடுத்து எடுத்து மூடிட்டாங்க. போட்டும், நாசமாக போயிடுவாளுங்க. என் குடும்பத்தை மூடுனவுல போயிடுவாளுங்க. சரி, வந்துட்டேல வீட்டுக்கு, வந்துட்டு ஒழுக்கமாக இரு. வீட்டில் ஒழுக்கமாக சொல்கிற பேச்சை கேட்டுக்கிட்டுலாம் இல்லை. எந்த நேரமும் கரைச்சல் கரைச்சல், சண்டை சண்டை சண்டை. எதுக்கு சண்டை போடுற என்னோட? என்னோட எதுக்கு சண்டை போடுற? என்னோட எதுக்கு சண்டை கட்டுற? நான் பாட்டுக்கு சாப்பிட்றேன், நான் பாட்டுக்கு படுக்கிறேன், நான் பாட்டுக்கு எந்திரிக்கிறேன். உனக்கு கடவுள் கத்த குரல் கொடுத்துருக்காரு, உனக்கு வலுவு கொடுத்துருக்காரு. அதனால ஒரு முடியாதவங்ககிட்ட வந்து புலி மாதிரி பாயிற. எத்தனை நாளைக்கு பாய போகிற? எத்தனை நாளைக்கு பாய போகிற? பாஞ்சவங்க பூரா பதுங்கி போய் உட்காந்துருக்குறாங்க. நீ எத்தனை நாளைக்கு பாய போகிற? சரி, அவனும் என் மகன், நீ என் மக. சபரி பையன் படிச்சுக்கிட்டு இருந்தான். நல்லா கேளுங்க, சபரி பையன் படிச்சுக்கிட்டு இருந்தான். அவன் எழுதுறான், எழுதலை, வாசிக்கிறான், வாசிக்கலை. பைய தூக்கிட்டு பள்ளிக்கூடத்துக்கு போகத்தானே செஞ்சான். இவளும் அவனும் சேர்ந்துக்கிட்டு, ஏய் உனக்கு நிறைய டேலண்ட் இருக்குடா, படிப்பெல்லாம் வேணாண்டா, நீ தொழிலை கற்றுக்கிட்டாலே பெரிய லெவலுக்கு வந்துடுவடான்னு சொல்லி அந்த பயலை, சின்ன பயலைங்க, 12 வயசுலேயே இந்த பயலை கெடுத்தது அவளும் அவனும் சேர்ந்து டேலண்ட்டு டேலண்ட்டுன்ட்டு வேலைக்கு போக விடாமல் வண்டியை கொடுத்து இவனை அங்கேயும் இங்கேயும் வண்டி பழக விட்டு பஸ்ஸில் போக சொல்கிறது, அங்கே போக சொல்கிறது, இங்கே போக சொல்கிறது. மனசார சொல்லு, அந்த முருகன் முருகன்றில்ல, அந்த முருகனுக்கு கண்ணு தெரியும், அவன் பார்த்துக்கிட்டே இருப்பான். படிப்பை கெடுத்தது நானா நீயா? முருகன் முருகன் ஏமாற்றிக்கிட்டு இருக்கேல, நீயா நானா? அவன் சபரி சொல்லுவான். ஆனால் அவன் சொன்னான்னு நான் சொன்னேன்டா, அவனை தனியாக கூப்பிட்டு போய் ரெண்டு பேரும் சேர்ந்து அடிச்சு கொல்ல கொல்ல அடிக்கிறாங்க. ஏண்டா நான் உழைக்கிறேன், நான் சோறு போடுறேன், ஒரு புருஷன் இல்லாமல் நீ போய் என்னென்னமோ சொல்லியிருக்கேன். தனியாக கூட்டி போய் அவனை கொளுத்து கொளுத்துன்னு கொளுத்த விடுவான் அந்த பயலை, தினேஷ் பயலை விட்டு. சரியா? அந்த கடவுள் பார்ப்பான். சரி, இன்னைக்கு சபரி வந்து பயப்படுறான். அவன் சொல்லுவான், என் படிப்பை கெடுத்ததே அப்படின்னு சொல்கிறான். அந்த சொல்கிறான்னு நம்ம சொன்னோம்னா அவனுக்கு அடி விழுகும். சரியா? அதை பற்றி பேச வேணாம், தெய்வம் பார்க்கட்டும்.
எப்படி மனசார அடுத்தவங்களை படிக்க வைக்கல படிக்க வைக்கலன்ற, எப்படி படிக்க வைக்கல படிக்க வைக்கலன்ற? படிப்பை கெடுத்தது நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து. ஆ? பள்ளிக்கூடத்துக்கு புக்கை தூக்கிட்டு போனானா போகலையா? சரி விடு. அந்த சார் ஃபோன் அடிச்சு ஃபோன் அடிச்சு ஃபோன் அடிச்சு, சபரி சாரு, அனுப்பிச்சி விடுங்கம்மா, அனுப்பிச்சி விடுங்கம்மா, அனுப்பிச்சி விடுங்கம்மா, நான் பாஸ் ஆக்கி விடுறேன், பாஸ் ஆக்கி விடுறேன், பாஸ் ஆக்கி விடுறேன். இல்லை இல்லை வேணாம், இல்லை இல்லை வேணாம். இவன் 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 முக்கால்வாசி கெடுத்தான், அந்த பிள்ளை காவாசி கெடுத்துச்சு. ஜெனிதா படிப்பு வேணாம், படித்தானா வேஸ்ட்டாக போயிடுவான், அவன் தொழில் கற்றுக்கிற சொல்லு, தொழில் கற்றுக்கிட்டா நீ பணக்காரி ஆயிடுவ. எந்த தொழில்ரா கற்றுக்கிறனும்? அரசன் நண்டு கொள்வான், தெய்வம் நின்று கொள்ளும். சரியா? ஆனால் என் வீட்டுக்கு நீ போய் கல்யாணம் முடிச்சுட்டு போயிட்டு திருப்பி வந்து சகுனியாக வந்திருக்க பாரு. ஏன்னா கடவுள் கேட்குமுடா. அந்த பையன் படிப்பை கெடுத்தது முக்கால்வாசி அவங்க ரெண்டு பேருந்தே. அண்ணன் தம்பி, எனக்கும் அண்ணன் இருக்காங்க, தம்பி இருக்காங்க. ஆனால் இவ்வளோ பாசம் எங்களுக்கு கிடையாது. அண்ணன்டா அண்ணன், தம்பினா தம்பி, என்னாண்டா என்ன, வாண்டா வா, போண்டா போ. எங்கள் அண்ணன் தம்பிலாம் அப்படி செஞ்சாங்க. அப்போ பிள்ளை வளர்க்கறதுக்கு நல்லா செய்வாங்க ரெண்டு பேருமே. அப்படியெல்லாம் ஒட்டி உரசி உறவாட்டி கொலவாடி அண்ணன் தம்பி பாசம் நாங்கள் இல்லைப்பா.
ஆமா, காலையில இப்ப எப்படி சத்தம் போட்ட தலைவலிக்குது பாருங்க.
சரியா? இப்படியா? ம், இப்படியெல்லாம் இருக்கக்கூடாது.
ஏற்கனவே பார்த்து சொல்லுங்க.